Main ரோட்லேருந்து சைட் ரோடுங்க, டிடிபி சைட் ரோடு. 25 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. 70 அடிக்கு ரோடு பேஸ் வருங்க. பூரா சைட்டு தான் அது. டிடிபி சைட்டுங்க. சென்ட் 7 ரூபா போயிட்டு இருக்குது. சைட்டு காட்டுக்குள்ளேயே வருது. சைட்டு காட்டு ஆர்ச்சுக்குள்ளேயே காம்பவுண்டுக்குள்ளேயே இந்த 25 சென்ட் வருதுங்க. ஏன்னா அது விவசாய கரையும் தான் வரும், சைட் கரை வராது. பூரா சைட்டு தாங்க. நல்ல வேல்யூவான இடம். பெரிய பில்டிங்கு, கம்பெனி, குடோனு இந்த மாதிரி கட்டுறது, ஹாஸ்பிட்டலு இந்த மாதிரி கட்டுறதுக்கு உகந்த இடங்க.